என்ன அவ்வளோத்துக்கு நிறைய பார்ட்ஸ் வருது என்ன உங்கள்கிட்ட?
ஓ மோட்டார் சைக்கிள் நாங்கள் எடுத்து கலட்டி பூட்டி கொடுக்குறது அப்படியும் இருக்குது.
ஆ
சில இதுகள் பிரித்து பார்ட்ஸாக கொடுக்குறதும் இருக்குது. சொல்லி காட்டலாம் வீடியோ, ஒரு கரலும் இல்லை.
செக் பண்ணி பார்த்து எடுத்துட்டு போகலாம் என்ன?
ஓ ஓ மற்ற புது டேங்க் இது டஸ்ட் அடிச்சிட்டு நாங்கள் இதில் வச்சு இது புதுசுகளின் விலை வேறு. நாங்கள் நாலாயிரத்தி அஞ்சூறுரூவா ஐயாயிரம் ரூபா வேலை செய்யும்.
ஓகே. இது
அதுவும் அப்படித்தான். இது ஜெர்மனில் ஒரு ஆள் கொண்டு வந்து தந்தது எங்களை. கொஞ்சம் சாமான் எடுத்து நாங்கள் ஜெர்மன்லேருந்து வந்தால்ட்டு மோட்டார் சைக்கிள் நிற்க விற்க ஹீரோசின்
ஓகே. ஆ என்ன மோட்டார் சைக்கிளே வச்சுங்க, என்னென்ன சொல்றீங்க? கடை மாறி வந்துட்டோம் போலையா?
மோட்டார் சைக்கிள் இது சிடி ஹண்ட்ரட் டிஸ்கவரி அதில் போடலாம்.
Okay okay
இது சிவி செட்டுன்ட்டு. இது மோட்டார் சைக்கிள் லேன்சர் உண்டு.
ஓகே
இன்ஜின் சாமான்கள் கேட்டால் கலட்டி கொடுப்போம். சில பேர் வந்து விஷயம் தெரியாது கொண்டு வந்து அறிவிடும். அதை நாங்கள் எங்கே பார்த்தோன்னே எங்களுக்கு தெரியும் விஷயம், உடனே கை மாற்றினாங்க. அது ஒரு ப்ரைஸ்
ஓகே ஓகே. எவ்வளவுக்கு வந்து எவ்வளவு கை மாத்துனீங்க?
பெட்ரோலு கொழும்புலேருந்து வருது. இப்போ கொம்பனி தான் போட்டு அனுப்பு. நிறைய ஃப்ரிட்ஜுகள், மோட்டார்கள், வாட்டர் பம்ப் சாமான்கள் எல்லாம் வரும்.
ஆ
யாழ்ப்பாணத்தில் பழைய சாமான்னு சொன்னால் சின்னவேலி தான். இது முதல் வந்து அங்கே இருந்தது கடை. இதுக்கு முக்கியமான சாமான் வந்து எல்லாரும் தேடி வருவாங்க.
ஓகே.
பிக்கருண்டு இப்படி வந்தோடனே இதை மாற்றுறது புதுசு மாற்றேக்க இது ஒரிஜினல் தானே.
ஆ ஓகே
இப்போ மழைக்கு விளங்காது மோட்டர் சைக்கிளோட வாரது ஒரிஜினல் உண்டு. வேகனார் ரெண்டு இருக்குது பதினாலு நைன்டி லேன்சர் சுப்பக்க பதகள்ண்டு எல்லாம் கலட்டிட்டோம்.
ஓகே.
அப்போ செசி மட்டுங்கிறார். வேறு ஏதாவது வேலைக்கும் எடுப்பாங்க. சில பேர் இருக்கிறாங்கல்லான்னு
என்னென்ன வேறு தேவைகள்?
வேறு ஏதாவது
இது டிரான்ஸ்ஃபார்மர் என்ன மாதிரி என்ன வேலை செய்யுமா?
டிரான்ஸ்ஃபார்மர் இது ஓ வேலை செய்யும்.
சின்ன இருக்கா?
சின்னன் வந்து இந்த சைஸில் வரும்.
Okay okay.
Cycles எல்லாம் அதில் பைக் தான் எங்களுக்கு மெயின். ஒரு பிரச்சனையும் இல்லை, அப்படியே போடலாம். நீங்கள்
என்ன பிரைஸ் இதெல்லாம்? இரும்புக்கு இரும்பு விலையை
இரும்பு விலையண்டு இல்லை. இதுகள் வந்து
பாலாறு வைக்கிறது என்ன இது?
பித்தளை பழைய சாமான்கள் தேடி எடுப்பாங்க. யாரும் வந்தால் ஐயாயிரத்துக்கும் கொடுப்போம். விலை விஷயம் தெரிஞ்சவன் வந்தால் ஆயிரத்தஞ்சூறு ரெண்டாயிரத்துக்கும் கொடுப்போம். யமகா ஃபிஃப்டீன் இருபத்தஞ்சு சைஸில் இருக்குது.
ஓகே.
ஒரிஜினல் போகும் ஜப்பான். கொண்ட கோடாளி வந்து விறகு கொத்துறாக்கள் எடுப்பாங்க. இது வந்து வீட்டு தேவைக்கு இப்போ எங்களை மாதிரியான ஆட்கள் வீட்டில் வாய்க்கிறதுக்கு மிஷினும் இருக்குது.
ஆ ஆ
அடைப்பு எடுக்கிறது. இது கொம்ப்ரஸர் கொம்ப்ரஸர் மாதிரி அடைப்பு எடுக்கிறது. இது வந்து பழைய வீடுகளில் சும்மா இருக்குதுன்னு சொல்லிட்டு தட்டி விடுறது.
என்ன இதெல்லாம் கொடுக்குறாங்களா?
ஆனால் இது பொறுமையான சாமான் இது.
ஆ
இது இப்போ வீட்டில் வைக்க இடம் இல்லைன்னு சொல்லி இப்போ எல்லாருமே பழைய சாமான்ன்றோன்னா கழிக்கிறாக்கள் தான். இது ஒரு சைக்கிள் வேலை நடந்துட்டு இருக்கு. வேலை முடிய ஒரு விலையை கொடுப்போம். இது விலையை கொடுக்குறோம். இது போட் அப்ரூவல் ஐட்டம்.
ஓகே.
மழை தண்ணிகளுக்கு பாய்க்கலாம். மற்ற இருபது மீட்டர் இருபது ஓ இருபது மீட்டரில் இருபது அடி வேலை செய்யணும்.
ஒர்க்கிங் கண்டிஷனா? ஓகே
இதை எடுத்து போடலாம். இதில் வந்து ஒரிஜினல் ஒரிஜினல் வின்பத்தோட இந்த எழுத்து வாரது கண்ணாடியெல்லாம் ஒரிஜினலாக இருக்குது. இப்படி ஒரு எழுத்து வாரது கடையில் நாங்கள் முந்நூறுரூவா அப்படி கொடுக்குறோம்.
ஓகே.
இது ஒரு கண்ணாடி கடையில் ப்ரைஸ் கூட. லோக்கல் கண்ணாடி தான், அது ப்ரைஸ் கூட. இது வந்து நாங்கள் ரெண்டாயிரம் ரூபாயே கொடுக்குறோம்.
இந்த விலைக்கு ரீசன்?
ரீசன் வந்து இந்த இது வந்து புதுசு வந்து ஏழாயிரம் ரூபா போகுது கடையில்.
ஓகே.
இது புதுசு தான், இங்கே பாருங்க ஏழாயிரம் ரூபா போகுது.
ஆஹா.
இந்த சின்ன டொட்ஸுகள் அடித்தா போல நான்
சரி வரான்னு சொன்ன பைக்கை நீங்க திருப்பி செய்து கொடுத்துருக்கீங்க.
செய்து கொடுத்தேன்னு சொல்லி குறைவு தான். ஏன்டா சரி வராதுன்னு சொல்லி மெக்கானிக்கால கழிச்சா நாங்கள் அதை கலட்டுறது தான் கூட இருக்குது. ஆனால் இதை செய்யலாமென்று தோணுச்சுட்டா எங்கள்கிட்ட இருக்கிற பார்ட்ஸை போட்டு நாங்கள் செய்து கொடுத்துருக்கோம். இப்போ நாலு அஞ்சு சைக்கிள் இங்கே வந்து கொடுத்துருக்கோம். முதல்ல அந்த கடையில இருந்தெல்லாம் கொடுத்துருக்கோம்.
யாழ்ப்பாணத்தில் வரும்போது திருநெல்வேலி சந்தியை தாண்டி வந்தீங்கன்னா இரண்டாம் தர பார்ட்ஸ்கள் விற்கிற கடை இருக்கு. அந்த கடைக்கு தான் வந்திருக்கேன். இங்க பாத்தீங்கன்னா பைக் உள்ளுக்கு இருக்குது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ரெட்மில் இருக்குது, ஃப்ரிட்ஜ் இருக்குது. அப்படி பாத்தீங்கன்னா நிறைய பொருட்கள் இங்க விற்பனைக்காக வச்சிருக்காங்க. சரி, அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா பார்ட்ஸ்கள் கூட இங்க நிறையவே இருக்குது. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த வீடியோ என்ன மாதிரி அமைன்னு சொல்லி பார்க்கலாம். என்ன மாதிரி பொருட்கள் இங்க விற்கிறீங்க?
இங்கே வந்து பழைய பார்ட்ஸல் நாங்கள் பைக்கிൻ്റെ ஸ்போர்ட்ஸில் எடுத்து பிரிக்கிறோம். நாங்கள் கொடுத்து அதை இப்போ குறைஞ்ச விலையெல்லாம் கொடுக்குறோம். மற்றது ஒரிஜினலாக வரும்.
ஆ
ஒரிஜினல் ரெண்டு மோட்டர் பைக்கில் வாரது ஒரிஜினல், கடையில் விற்கிறாங்களா ஒரிஜினல் ரெண்டு செகண்ட் குவாலிட்டியாக தான் இருக்கும். அந்த எந்த அப்படியே பைக் சாமான் மற்ற அப்படி வேறு ஐட்டங்கள் மற்ற பழைய பார்ட்ஸ்ன்னு சொல்லி சகலதும் இருக்கலாம்.
ஓகே.
மண்கட்டி, குப்பை கோடாலி, கத்தி
இந்த ரெட்மில் எல்லாமே என்ன பாவிக்கலாமா என்ன மாதிரி?
அதெல்லாம் பாவிக்க பாவிக்கக்கூடிய ஐட்டம் தாங்க.
ஆ
இது கடையில் புதுசு முப்பத்தையாயிரம் ரூபா வரும்னு நினைக்கிறோம்.
ஆ
நாங்கள் ஒரு பத்து ரூபா எல்லாம் செயினா செயின்
ஆ பெல்ட் எல்லாமே இருக்கு அதுக்கு. ஆ செயின், ஓகே ஓகே. ஆ மற்றது பெல்ட் மாடல் என்ன? இது செயினா மாத்தி வச்சிருக்கிறீங்களா?
இல்லை இல்லை ஒரிஜினல் செயின் தான். ரெண்டும் வருது.
ஆ ஓகே, பெல்ட் மேல செயின் பேர்ல தான்.
ஓ தேங்காய் உரிக்கிறதுக்கு இப்போ சுகமா வீட்டில் வேலை செய்கிறாங்களுக்கு இதுதான் சுகம்.
ஓகே, தேங்காய்கள் இருக்கிறது. ஆ ஓகே.
கத்தியில் வம்பட்டி வாங்கல உரிக்காய் நம்ம எல்லாருக்கும் தெரியாது. இப்படி வந்து இப்போ அறிமுகப்படுத்தி நாங்கள் அறிமுகப்படுத்த இல்லை அறிமுகப்படுத்தி இருக்கிறாங்க.
ஆ இதெல்லாம் விற்பனைக்காக கொண்டு வந்திருக்காங்களோ அண்ணா?
எல்லாம் விற்பனை தான்.
நல்ல சாமானிய அண்ணா.
ஓ
என்ன பிரைஸுக்கு இதெல்லாம் கொடுப்பீங்க?
இது வந்து உங்களுக்கு மூவாயிரத்தி இருநூறுவா.
ஆ மூவாயிரத்தி இருநூறு ரூபா. வெளியில எவ்வளோ அண்ணா விற்கிறாங்க?
ம் வெளியில் எப்படித்தான் இது வந்து புதுசு.
ஆ ஓகே.
இது இது பழசண்டு இல்லை. இது வந்து எங்களுக்கு அடித்து தாராக்கள் இருக்குது.
ஆ ஓகே ஓகே.
இதே இதே மாதிரியே நீங்கள் வெளியிலேயும் வேண்டிக் கொள்ளலாம். கொஞ்சம் ப்ரைஸ் நூறு இருநூறு நாங்களும் லெஸ் பண்ணி தருவோம். இது உங்களுக்கு விலையில் பார்த்து தரலாம்.
ஆ ஓகே.
அலவாங்குகள் இருக்குது. இது வந்து பழைய ஜம்பர்ன்னு சொல்லி இப்போ இருபது இருபத்தஞ்சி வருஷம் முப்பது வருஷத்துக்கு மேற்பட்ட சாமான் இது.
ஆ ஓகே.
எட்டு மூலையில் வரும். இது இப்போ கடையில் இருக்குது ஆறு மூலையில் தான் வரும். அது கடையில் இருக்கிறது பச்சை இரும்புன்னு சொல்லி வரும்.
ஆ
இது வந்து உருக்கு ஜம்பர் என்று சொல்லி பழைய காலத்தான்.
ஓகே ஓகே.
இது இப்போ பெரிய பழைய ஆட்களுக்கு தான் இதில் தெரியும் விளக்கு.
ஆ நல்ல இலை வாங்க தானே?
ம் எட்டு எட்டு மூளை என்று வரும். இது இந்த விலை வந்து ஆறாயிரத்தி அஞ்சூறுரூவா அப்படி வரும்.
பழைய இரும்பு சரியா ஸ்ட்ராங்கா இருக்குமே.
ஸ்ட்ராங் அதுக்கு தான். அதே பழைய ஆட்களுக்கு தான் அது விஷயம் விளங்கும், வந்து விரும்பி எடுப்பினம்.
ம் ஆ அலவாங்களே நிறைய வெரைட்டி இருக்கு போல உங்கள்கிட்ட.
மற்ற இப்போத்தைய மேசங்க ஓ மற்ற
என்ன நான் செகண்ட் மார்க்கெட்னு சொல்றதா நான் நல்ல நல்ல பொருட்கள் இங்கே தான் இருக்கு போலயா பாவிக்கக்கூடிய பொருட்கள்.
நல்லதில் பாவிக்கக்கூடியதால் வீட்டில் பாவிக்கக்கூடிய சாமான்களாக பார்த்து எடுக்கலாம்.
பாருங்க guys. என்ன பிரைஸ் இதெல்லாம்? இரும்புக்கு இரும்பு விலை.
இரும்பு விலையண்டு இல்லை. இதுகள் வந்து ஒரு மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா ஒவ்வொரு ப்ரைஸுக்கு இருக்குது. எட்டு மூலையண்டு வரைக்கும் அது விலை கூட வரும்.
ஓகே.
இதுகள் வந்து பழைய பழைய இலவாங்கல் கொஞ்சம் நீங்கள் இந்த லேத்து இல்லாட்டி அங்கே அதில் கொண்டு தோஞ்செடுக்கணும்.
ஆ ஓகே.
தோஞ்செடுக்கிற மற்ற ஓ லெஸ் பண்ணி இது வந்து வீல் கப் வந்து காருண்ட ரிம்மு கொழு கார்கள் வேனுகள் எல்லாத்துலேயும் இருக்குது.
லெஸ் பண்ணி கொடுப்பீங்க தானே இது?
இது டொயோட்டாண்டு ஒரிஜினல் கப், ஆனால் செகண்ட் குவாலிட்டி தான்.
ஓகே.
ஒரிஜினல் ஜப்பான் வரும். அது இருக்கு மகேந்திரா. இது வந்து எங்களுக்கு கண்டிலேருந்து வாரது ஒரிஜினல் வரும். ஆனால் ரெண்டாம் பாவிச்சது தான். மற்ற பைக்கிൻ്റെ சைக்கிள்ஸ் அதில் பைக் தான் எங்களுக்கு மெயின். பைக் பார்ட்ஸ்கள்
என்ன மாதிரி ப்ரைஸ் வேறுமண்ணா? இதெல்லாம் ஒரிஜினலா அண்ணா?
இது ஒரிஜினல் மா பைக் பைக்கோட வந்தது.
ஓகே. அப்போ என்னண்ணா கொடுக்குறாங்க?
இது இப்போ சில பேர் தெரியாது, சின்ன காயம் வந்தோடனே மாற்றினோம். இப்படி வந்தோடனே இதை மாற்றுறது புதுசு மாற்றேக்க இது ஒரிஜினல் தானே.
ஆ ஓகே.
இப்போ மழைக்கு விளங்காது மோட்டர் சைக்கிளோட வாரது ஒரிஜினல் என்றது. புதுசு போடணுமென்ற ஒரு ஆசையில் போடுறது வழியாக மற்றபடி இதுதான் ஒரிஜினல். பைக்கோட வார சாமான் ஒரிஜினல். பெட்ரோல் மேக்ஸ் இருக்குது. இதெல்லாம் இப்போ ஒரு ஒரு மருகி போகிற சாமான் உண்டு.
ஆஹா.
இதெல்லாம் இப்போ ஆக்களுக்கு தெரியாது, கட்டாயம் வீட்டில் இருக்க வேண்டிய சாமான். நாங்கள் மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா அப்படி விற்கிறோம்.
ம்.
ஃபுட் சிட்டிக்காரில் இருக்கிறோம் தானே, அவை புதுசாக கடை திறக்கிறார்கள் வந்து இது ஒரு வடிவாக இருக்கும்.
ஓ.
இப்போ முப்பது சாமான் போட்டு வைக்க ஒரு அடிக்க ஒரு ரெக்கில் இருக்க ஒரு வடிவாக இருக்கும். அதுக்கு தான் இது நல்ல சாமான்.
ஆஹா. என்ன ப்ரைஸ் எவ்வளோ அண்ணா?
இது வந்து நாங்கள் ஆயிரத்தி இருநூறுவாயே கொடுக்குறோம்.
ஆ, இந்த சின்ன சின்ன பலசர கடை வச்சிருக்காங்க, இதுகள் வாங்கலாமே. இதில் சின்ன இருக்கா?
ஓ சின்னன் வந்து இந்த சைஸில் வரும்.
Okay okay.
இந்த இருக்கு. அதுதான் இப்போ அவர் கேட்டுட்டு போகிறோம்.
Okay okay. ஆ, சின்ன சின்ன கடை வச்சிருக்காங்க, இப்படியான இதுல வாங்கி வைக்கலாமே, நீட்டா இருக்குமே பார்க்க.
ம் நீட்டாக இருக்கும், பார்க்க ஒரு வடிவாக இருக்கும். ஹோல்சேலாக கொடுப்போம் ஒரு ப்ரைஸுக்கு.
ஓகே.
முப்பது நான் முப்பது எடுக்கிற ஆக்களுக்கு ஒரு ப்ரைஸு கொடுப்போம், சிங்கிளாக எடுக்கிற ஆக்களுக்கு ஒரு ப்ரைஸு கொடுப்போம். அப்படி
ஆ, இது என்ன ரம்மண்ணா? இது என்ன வருது இதுக்குள்ள?
இது வந்து இந்த குப்பை இருக்கிறதுக்கு மற்றது வேறு ஏதாவது வேலைக்கும் எடுப்பாங்க.
ஆ,
சில பேர் இருக்கிறாங்களான்னு
என்னண்ணா வேறு தேவைகள்?
வேறு ஏதாவது வேண்டாம் அதுகள் சொல்லிடலாம்.
ஆ
மற்றது வந்து இப்போ பலசர கடையில் எண்ணெயில் விட்டு வைக்கலாம், அதுக்கு எடுப்பாங்க.
ஓகே ஓகே
இந்த இது சீட்டுகள் இருக்குது. நீங்கள் மாடல் பண்ணி தான் போடலாம் ஒழிய இது எதுக்குன்னு நாங்கள் சொல்லிடலாம். பெஞ்ச் அடிக்க போகிறீங்கன்னு சொன்னால் இதை மாதிரி இருக்குது சீட்டு அங்கே உள்ளுக்கு இருக்குது.
ஓகே ஓகே.
அதே டயர் ஆட்டோ டயர் இருக்குது. ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவாயை கொடுக்குறோம் ஆட்டோ டயர்.
ஆஹா.
ரீபல் டயர் தான் நல்ல பாவனை, எந்த பிளையும் இல்லை. பெட்ரோலு கொழும்புலேருந்து வருது. இப்போ கொம்பனி தான் போட்டு அனுப்புச்சு.
ஓகே. எவ்வளோ? ரெண்டாயிரத்தி அஞ்சூறு கொடுக்குறீங்க என்னண்ணா?
ரெண்டாயிரத்தி அஞ்சூறு. பைக் டயர் அதில் எல்லாமே இருக்குது. அந்த இந்த கார்பரேட்டர் ஐட்டங்கள் இருக்குது, மோட்டர் சைக்கிள்
என்ன இந்த கார்பரேட்டர் நல்ல கார்பரேட்டர் என்ன மாதிரி என்ன?
நல்லது இருக்குது, பார்ட்ஸு கொடுக்குறதும் இருக்குது, நல்லதும் இருக்குது.
யார் என்ன மோஸ்ட்லி வந்து எடுப்பாங்க? கராச்சிக்காரன் வந்து எடுப்பீங்களா?
கராச்காரல் இல்லை. இப்போ இப்போ உங்களோட சைக்கிள் பிரச்சனைன்னு சொன்னால் கராச்காரன் சொல்லுவாங்க தானே, என்ன ஊசி பண்ணிட்டு வாங்க, என்னென்ன பிஸ்டன் பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லிக்க நீங்கள் வந்து இப்போ எங்கள்கிட்ட கேட்பியா?
ஓ ஓ ஓ. ஊசியல் வேணும்னா நீங்க கொடுப்பீங்க.
ஓ ஓ கொடுப்போம், கலாட்டி கொடுப்போம்.
ஓகே. உள்ள பெரல்கள் அடுக்கி வச்சிருக்கீங்க.
இது வந்து விரல் இப்போ முப்பது இதுவும் அந்த கடைக்காரர்களுக்கு கேட்டால் சாமான் போட்டு கொடுக்குறதுக்கு
ஆஹா. இது வரைக்கும் சைஸ் இருக்கும் இந்த பெரல்கள்ல?
விரல்களில் சைஸ் இருக்கும். முப்பது வரும், அறுபது வரும், இது எண்பது.
ஆ Okay okay.
வீட்டு சாமான் போட்டு வைக்கலாம். நீங்கள் தண்ணி தேவைக்கு பாவிக்கலாம். ஒரு
அந்த வண்டுகள் அடிக்கிற பிரச்சனை மோஸ்ட்லி இடம் நிறைய இடங்களில் காணப்படுறது, அதுகளுக்கு ஓகே இருக்கு.
நீங்க ஆச்சரியப்பட்ட சாமான் என்ன, இது நல்ல சாமான் இதை கொண்டு வந்தாங்கன்னு சொல்லி அப்படியும் இருக்கா?
அப்படி இருந்தது. எங்களுக்கு குத்து விளக்குகள் எல்லாம் வந்தது. அதுகள் எல்லாம் இப்போ உடனே கைமாறிட்டது.
ஆ ஓகே.
அப்போ இது இந்த விலைக்கு எடுக்கிறோமே, இந்த விலையை கொடுக்குறோம்ன்ற ஒரு இது இருக்கும் எங்களுக்கு.
ஆ ஆ
சில பேர் வந்து விஷயம் தெரியாது கொண்டு வந்து அறிவிடும். அதை நாங்கள் எங்கே பார்த்தோன்னே எங்களுக்கு தெரியும் விஷயம், உடனே கை மாற்றினாங்க. அது ஒரு ப்ரைஸ்.
ஆ ஓகே ஓகே. எவ்வளவுக்கு வந்து எவ்வளவு கை மாத்துனீங்க?
அது இதில் சொன்னால் இப்போ இந்த கஸ்டமர் குறை எடுத்து கூட விற்கிறன்ற மாதிரி வரும்.
ஆ ஓகே ஓகே ஓகே. ஓ ஓ
ஆனால் அந்த பெருமதிக்கு தான் என்ன இப்போ சில பேர் விஷயம் தெரியாமல் தெரியும், நாங்களும் அதை வியாபாரத்துக்காக விடையில்லாத தானே விலை குறைஞ்ச வரைக்கும் எடுக்கிறது தானே. அப்படி எடுக்காம இல்லை.
ஆ ஆ இது என்ன ஹால்டி போட்டு வச்சிருக்கீங்க இன்ஜின் உண்டு?
இது மோ இது மோட்டார் சைக்கிள் லேன்சர் உண்டு.
ஓகே.
இன்ஜின் சாமான்கள் கேட்டால் கலட்டி கொடுப்போம்.
ஆஹா. அப்ப எங்கட காசு குறைவா இருந்தாலும் கவலைப்பட தேவையில்லை, இங்க வந்து மாத்தி எடுத்துட்டு போகலாம்.
ஓ
ஓகே.
மற்ற வாகன டயர்கள் இருக்குது, தேவையானதை எடுக்கலாம். மோட்டார் சைக்கிள் நிற்க விற்க ஹீரோசின்
ஆ என்ன மோட்டார் சைக்கிளே வச்சுங்க, என்னென்ன சொல்றீங்க? கடை மாறி வந்துட்டோம் போலயா?
மோட்டார் சைக்கிள் இது இது ஒன்று நிற்க, மற்ற பின்னாலே ஒன்று வேலை நடக்குது அது.
ஆ ஆ ஓகே ஓகே. புத்தகம் எல்லாம் இருக்கு அதுகளுக்கு.
மற்ற ஓ மற்றது வந்து இது வாகன ரிம்முகள் இருக்கு.
ஓகே. இந்த சைக்கிள்லாம் கொடுக்க நிக்கிறேன்.
ஓ
ஆஹா. இது நல்ல ரிம்மா எழுபத்துக்கு கொடுத்தா எடுக்கலாம், சின்ன பிரச்சனை இருந்தாலும்.
சைக்கிள் ஒரு பிரச்சனையும் இல்லை, அப்படியே போடலாம் நீங்கள். இது ஆறாணி பதினஞ்சு டொல்பின் ரிம்.
ஆ
மற்ற மகேந்திராண்டே இருக்குது.
ஓகே.
மற்ற இந்த என்னது வெகனார் கார் இருக்குது தானே, வெகனாருண்டே இருக்குது பதினாலு பதினஞ்சு இருக்குது. இப்போ ப்ரீமியோ கார் அதுகள் உண்டு. எல்லாம் ஜப்பான் ஜாமான் தான். மற்ற லேடன் இசுசுவல் ரிம் இருக்குது,
உங்களால விஷயம் தெரியும் அப்படின்னா அந்த கேட்டோன்னே எடுத்து கொடுத்துருவீங்க, நான் கொண்டு வந்து காட்ட தேவையில்லை என்ன சாம்பிள் உண்டு.
எடுத்து கொடுப்போம். அதை காட்டுது.
ஓகே
இப்போ இது இது ரெண்டு எங்களுக்கு தெரியும். வீல் கப்புகள் நிறைய இருக்குது. இது வந்து நிசானு இருக்குது, கொண்டாண்டை இருக்குது, டொயோட்டாடை இருக்குது, பென்சின்டே கூடி இருக்குது.
ஓகே. ஆ
பென்சின்டே இந்த அடகு பென்சின்,
என்னண்ணா சொல்றீங்க? ஆஹா.
இந்த அது வந்து பென்சின்.
பாலாறு வைக்கிறது என்ன இது?
மற்ற இது இந்த கோயிலில் டிங் டிங் அடிக்கிற சிகமக்கிழமைன்னு சொல்லுவாங்க, அது இருக்குது.
ஆ
கயிறு கட்டணும்,
ஆ கயிறு கட்டினா தான் சவுண்ட் வேற என்ன?
கயிறு கட்டினா தான் சவுண்ட் பேர். பித்தளை பழைய சாமான்கள் தேடி எடுப்பாங்க. யாரும் வந்தால் ஐயாயிரத்துக்கும் கொடுப்போம், இல்லை விஷயம் தெரிஞ்சவன் வந்தால் ஆயிரத்தஞ்சூறு ரெண்டாயிரத்துக்கும் கொடுப்போம். முறையான ஆட்கள் அதுதான்.
Okay okay. இந்த பேட்டரியெல்லாம் நல்ல பேட்டரியா அண்ணா?
வட்டி எல்லாம் வேலை செய்யணும். லைட் அடி நாங்கள் சும்மா கரண்ட் இதெல்லாம் கொடுக்குறோம் நாங்கள் இரவில் கரண்ட் தெரியுதா ஏழாயிரத்தி அஞ்சூறு ரெண்டா கொடுப்போம்.
ஆ ஆ அங்கே இது என்ன
இல்லை குறையாதான். இது புது வட்டி அறுபதாயிரம் ரூபாய்க்கிட்ட போகுது. கரண்ட் இல்லாத டைமில் இப்போ இந்த போன எரிபொருள் இல்லாத டைமில் எல்லாம் வட்டி தானே எல்லாம் யூஸ் பண்ணினேன். எல்லா ஊர்கள்லையும் வட்டி தான். மோட்டர் சைக்கிள் எல்லாம் எவ்வளோ வட்டி விற்றது.
நிறைய பேர் வந்திருப்பாங்க அந்த டைம்ல.
இது போர் வந்து இது யமகா ஃபிஃப்டீன் இருபத்தஞ்சி சைஸில் இருக்குது. ஒரிஜினல் போர் ஜப்பான். நாங்கள் வில்லு தேட கொடுத்து அடிக்கிறோம் நாங்கள் ஒரிஜினல் ஜாமான்.
ஆ
இது இந்த ப்ரைஸ் வந்து மூவாயிரத்தி எண்ணூறுரூவாய்க்கெல்லாம் கொடுப்போம்.
ஆஹா.
மற்ற இது கொண்ட கூடாளி இருக்குது, அது நாலாயிரத்தி அஞ்சூறு இந்த இருக்குது.
ஆ இது
இது வந்து நாலாயிரத்தி அஞ்சூறுரூவாய்க்கு கொடுக்கும்.
ஓகே.
இந்த இது இருக்குது ஐயாயிரத்தி அஞ்சூறுரூவா குத்து வட்டி. கொண்ட கூடாளி வந்து விறகு கொத்துறாக்கள் எடுப்பாங்க. இது வந்து வீட்டு தேவைக்கு இப்போ எங்களை மாதிரியான ஆட்கள் வீட்டில் வாய்க்கிறதுக்கு இது. இந்த இது இருக்குது பழைய காலத்து செட். இது எல்லாமே இப்போ யாரும் தேடி எடுப்பாங்க, பார்த்தாங்க இந்த வீடியோவில்.
ஆ ஓகே.
வேலை செய்யும் செட்டை ரெண்டு பாக்ஸ் கொடுத்தா செட்.
பழங்கால சொன்னீங்க இதை பார்த்த ஞாபகம் இருக்கு அண்ணா.
ஓ சோனி. இது வந்து இது இந்த பேர் வந்து பேர் நான் மறந்துட்டேன், எனக்கு படி வயதுகள் அனுபவம் இல்லை.
மெகா பேஸா?
ஜப்பான் இதா ஜப்பான் டிரான்ஸ்ஃபார்மர் இது.
ஆ ஓகே. இது டிரான்ஸ்ஃபார்மர் என்ன மாதிரி என்ன வேலை செய்யுமா?
ஓ வேலை செய்யும். இது இருக்கு. மற்ற இது கில்டி இருக்குது, ஜெர்மனா
ஓகே ஓகே.
மோட்டர்கள் எல்லாம் வேலை செய்யும்.
ஆஹா. இதெல்லாம் என்னென்ன கொடுக்குறாங்க?
இது ஜெர்மனில் ஒரு ஆள் கொண்டு வந்து தந்தது எங்களை. கொஞ்சம் சாமான் எடுத்து நாங்கள் ஜெர்மன்லேருந்து வந்தால்ட்டு இதுகள்.
ஆ ஓகே.
மற்றது இந்த மிஷினும் இருக்குது, அடைப்பு எடுக்கிறது. இது கொம்ப்ரஸர், கொம்ப்ரஸர் மாதிரி அடைப்பு எடுக்கிறது.
ஓகே ஓகே. இது என்ன இதெல்லாம் கொடுக்குறாங்களா?
இது வந்து பழைய வீடுகளில் சும்மா இருக்குதுன்னு சொல்லிட்டு தட்டி விடுறது. ஆனால் இது பெருமையான சாமான் இருக்குது.
ஆ
இது இப்போ வீட்டில் வைக்க இடம் இல்லைன்னு சொல்லி இப்போ எல்லாருமே பழைய சாமான் கழிக்கிறாக்கள் தான். அப்போ அது எப்படியா மோஸ்ட் எல்லாரும் அதான் கழிச்சு விடுறது சாமான்.
யாழ்ப்பாணம் மோஸ்ட்லி கூட தானே எங்களை பொறுத்த.
மற்றது வீட்டில் இப்போ பழைய சாமான்கள் இருந்தாலும் நாங்கள் எடுப்போம், என்னென்னு பார்த்து செக் பண்ணி எடுப்போம்.
ஆ ஓகே. உங்களை வந்து சொன்னா நீங்களே எடுத்துட்டு போய் வருவீங்க.
ஓ நாங்கள் வந்து இப்போ கணக்க சாமான் இருந்தால் நாங்கள் போய் எடுப்போம். ஒன்று ரெண்டுண்டா கொண்டு வந்து சொல்லி சொல்லுவோம். இந்த மாதிரி வாகனங்கள் இந்த மோட்டர் எல்லாம் இருக்குது, வைப்பர் மோட்டார், இது கண்ணாடி மோட்டார், இது வேலை செய்யுமா.
ஆ இது என்ன இது?
இது மோட்டார்.
ஆ
இது இந்த கா சைட் கண்ணாடி இருக்குது தானே, கண்ணாடி கூட்டி திறக்கிறது ஆட்டோமேட்டிக்.
ஓ
இது ஜப்பான்.
ஓகே ஓகே. இப்போ உங்கள்கிட்ட ஒரு சாமான் எடுக்கணும், அது வேலை செய்ய திருப்பி கொண்டு வந்தா திருப்பி எடுப்பீங்க ரிட்டர்ன்?
ம் நாங்கள் செக் பண்ணி கொடுப்போம்.
ஆ
அப்படி அவை கொண்டு போய் பழுதாக்கினா ஒன்றும் செய்யலாது. ஃப்ளோ ஓ வேக்யூம் கிளீனர் அது காற்று ஃப்ளோவர் மாதிரி.
வேக்யூம் கிளீனரா? ஓகே. இதெல்லாம் என்ன ப்ரைஸ் கொடுக்குறீங்க?
இது புதுசுகளின் விலை வேறு, நாங்கள் நாலாயிரத்தி அஞ்சூறுரூவா ஐயாயிரம் ரூபா வேலை செய்யும்.
ஓகே. இது
அதுவும் அப்படித்தான். கடல் தொழில் செய்கிறார்கள் இருக்கணும் தானே, அவை தான் இந்த கேனுகளை எடுப்பினோம்.
என்ன ப்ரைஸ் மாதிரி கொடுக்குறீங்க அண்ணா?
இது நான் நாற்பது லிட்டர் can அஞ்சூறுரூவாண்டாலும் கொடுப்போம்.
ஓகே.
இது அறநூறுரூவா விற்கிறோம், அஞ்சூறுரூவா கேட்டாலே கொடுக்குறோம் நாங்கள்.
இதுகளுக்குள்ள என்ன வரும் வருமண்ணா?
இது அசிட் வர்றது இருக்குது, மற்ற இந்த லிக்யூட்கள் வரும், பாத்திரங்கள் வர லிக்யூட், விம் லிக்யூட் அதுகள் வர்றது தான் இருக்குது.
ஆ ஆ
மற்ற இந்த த்ரெட் மில் எல்லாம் கிடந்தது எல்லாம் கலட்டி போட்டோம். இரும்புக்கு மோட்டார் சைக்கிள்கள் எல்லாம்.
ஆ
Mate ninety
ah ah made ninety.
mate ninety Lancer சுப்பக்கப்பதுகள் எல்லாம் கலட்டிட்டோம்.
Okay
அப்போ செசி மட்டும் கிடக்கு. அது இந்த நம்பர்களை பார்த்து தாங்க செய்யணும், குத்தி குத்தி தங்கிற நம்பரை எடுத்து செய்து.
ஓகே.
இதுவும் ஒரு சைக்கிள் வேலை நடந்துட்டு இருக்கு. வேலை முடிய ஒரு விலையை கொடுப்போம்.
ஆ
இது எங்களுக்கு மெக்கானிக் இருக்காள், அவர் வந்து செய்வார்.
ஆ
இன்றைக்கு அவரும் சேர்ந்து தான் நாங்கள் சாமானியத்தை போன இதை மெக்கானிக்.
ஓகே. ஆஹா.
இதெல்லாம் ஃபங்க்ஷனலுக்கு போட்டுற லைட் எல்லோ என்ன வேலை செய்யுமா?
ஓ ரன்னிங் பெல்ட் இது நாங்கள் நானூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். இது போட் அப்ரூவல் ஐட்டம்.
ஓகே,
மழை தண்ணிகளுக்கு பாய்க்கலாம். மற்ற இருபது மீட்டர் இருபது ஓ இருபது மீட்டரில் இருபது அடி வேலை செய்யும்.
ஒர்க்கிங் கண்டிஷனா? ஓகே.
கேமரா வந்து பார்ட்ஸுகளுக்கு வந்து எடுப்பாங்க சில நேரம். இது சில நேரம் லென்ஸில் வேலை எதுவும் கேட்டு வந்து பார்ப்பாங்க.
ஆஹா. இந்த டிவிஎஸ் பைக்குன்னு அந்த கீபோர்ட கேஸ் இருக்குன்னு இதெல்லாம் என்ன மாதிரி ப்ரைஸ் வரும் என்ன?
மீட்டர் கேஸ் இது முந்நூறுரூவா, இருநூற்றம்பது ரூபா. மற்ற இதுக்கு முக்கியமான சாமான் வந்து எல்லாரும் தேடி வருவாங்க.
ஓகே.
பிக்கரண்டு
ஆஹா.
பூவன்னு சொல்லி
வெளியால வாங்கினா என்ன ப்ரைஸ் வருமாண்ணா இது?
வெளியில் இது அறநூறு எழுநூறுவாயிரம், நாங்கள் ஒரு முந்நூறுரூவாய்க்கு கொடுப்போம். புதுசு தான். அந்த இது கண்ணாடி இருக்குது. கண்ணாடி வந்து ஒரிஜினல் கண்ணாடி தான். நான் புதுசாக எடுக்கிற பார்க்க இதை எடுத்து போடலாம். இதில் வந்து ஒரிஜினல் ஒரிஜினல் பின்பத்தோட இருக்கும். இந்த எழுத்து வாரது கண்ணாடி எல்லாம் ஒரிஜினலாக இருக்குது. இப்படி ஒரு எழுத்து வாரது கடையில் நாங்கள் முந்நூறுரூவா அப்படி கொடுக்குறோம்.
ஓகே.
இது ஒரு கண்ணாடி கடையில் ப்ரைஸ் கூட. லோக்கல் கண்ணாடி தான், அது ப்ரைஸ் கூட.
பழைய பைக்கு புது கண்ணாடி போட்ட அப்புறம் பார்த்தா தெரியும், பழைய கண்ணாடியை போடுற பெட்டரா இருக்கும் என்ன?
ம் ஓ ஒரு அது பைக்குக்குரிய கண்ணாடி போடுறது நல்லா இருக்கும் போட.
ஓகே.
இது புதுசு போட எங்களுக்கு எது எதுக்குன்னு தெரியாது இல்லை,
ஓ, அந்த என்ன சார் டிஃப்ரெண்ட் ஒன்று தெரியும், இது புதுசா அது பழசு என்ன?
டிஃபரெண்ட் ஒன்று தெரியுமா? அதுதான் பல. இப்போ நீங்கள் சோடியா மாற்றேக்க சோடியாவும் மாற்ற மாட்டீங்க. இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு உரியதை எடுத்துக்கொள்ளுங்க. இது வந்து ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த இருக்கு உள்ளுக்கு நீங்கள் காட்டிலே காட்டலாம் வீடியோ, ஒரு கரலும் இல்லை.
ஓகே, செக் பண்ணி பார்த்து எடுத்துட்டு போகலாம் என்ன?
ஓ ஓ மற்ற புது டேங்க் இது டஸ்ட் அடிச்சிட்டு நாங்கள் இல்லை பழைய இரும்பு கடைன்னா தெரியும் தானே, ஒரு டஸ்ட்டாக தான் இருக்குது.
ஓ.
இந்தியன் கட்டர் வெளியில் இது மூவாயிரம் ரூபா போகுதோ, நாங்கள் ஒரு ஆயிரத்தி நானூறுரூவாய்க்கு கொடுப்போம்.
ஆஹா.
ரிம்மும் இருக்குது, பைக்குன்ற ரிம் முந்நூறு பதினெட்டு தான்.
ஓகே.
இந்த பெரிய சைக்கிள் எல்லாம்.
இதெல்லாம் கொடுக்குறீங்களா அண்ணா?
ஓ இது வந்து நாங்கள் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
இந்த விலைக்கு ரீசன்?
ரீசன் வந்து இந்த இது வந்து புதுசு வந்து ஏழாயிரம் ரூபா போகுது கடையில்.
ஓகே.
இது புதுசு தான், இங்கே பாருங்க ஏழாயிரம் ரூபா போகுது.
ஆஹா.
இந்த சின்ன டொட்ஸுகள் அடித்தா போல நாங்கள் பழைய கடைக்கு வந்துடும். இந்த அப்படியான சாமான் நாங்கள் எடுத்து வைக்கிறோம்.
ஓகே.
நாங்கள் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கணும்.
அதே பாவிக்கும் என்ன?
பாவிக்கும் அதே புதுசு எடுத்து என்ன மாதிரி பாவிக்குதோ அதே மாதிரி தான் இதுக்கும் பாவிக்கும். ஆ அதுதான் இந்த கல டொட்ஸ் அடிச்சுட்டு தானே, அதுதான் பிரச்சனை. மற்றபடி ஒரு பிரச்சனை இல்லை. சுக்கச்சோறு வழி இருக்குது நிறைய. இது இப்போ சிடி ஹண்ட்ரட் டிஸ்கவரி அதில் போடலாம்.
ஓகே ஓகே.
இது சிவி செட்டுன்ட்டு
ஆஹா.
கிடாக்கு. எங்களுக்கு என்ன நிறைய சாமான் இருக்குது, வேற இருக்குது. நிறைய ஃப்ரிட்ஜுகள், மோட்டார்கள், வாட்டர் பம்ப் சாமான்கள் எல்லாம் வரும்.
ஆ.
யாழ்ப்பாணத்தில் பழைய சாமான்னு சொன்னால் சின்னவேலி தான். இது முதல் வந்து அங்கே இருந்தது கடை. நீங்கள் முதல் எடுத்தீங்களோ தெரியா.
ஓகே. ஆஹா.
இப்போ நாங்கள் இவ்வளத்தில் கொண்டு வந்துருக்கோம்.
ஓகே. கிட்டத்தட்ட இந்த கடைக்குள்ள வச்சு மோட்டார் சைக்கிள்லாம் உருவாக்குறீங்களா என்ன?
ஓ மோட்டார் சைக்கிள் நாங்கள் எடுத்து கலட்டி பூட்டி கொடுக்குறது அப்படியும் இருக்குது.
அவ்வளோத்துக்கு இந்த பார்ட்ஸ்கள் வருது என்ன உங்கள்கிட்ட? ஆ.
சில இதுகள் பிரித்து பார்ட்ஸாக கொடுக்குறதும் இருக்குது. சரிப்பட்டே வராதுன்றதை கலட்டி போடுவோம்.
ஓகே.
கலட்டினா இப்போ அவசரத்தில் இப்போ கஷ்டப்பட்டதில் வருங்கள், அதில் ஒரு விலை விடும் விலைக்கு கொடுப்போம்.
நாங்க வரைக்குள்ள என்ன சொல்ற கஷ்டத்துல வர மாதிரி வரணும் என்ன உங்கள்கிட்ட?
அப்படி வந்தால் தான் நாங்கள் பார்த்து வியாபாரம் செய்யலாம். இந்த கொஞ்சம் ஹை லெவலாக வந்துச்சுன்னா இவைக்கு வியாபாரம் செய்யலாம் என்ற ஒரு இது ஒன்று இருக்குது.
ஓ ஓ. ஓகே.
பைக் மட்டும்தான் அப்படி உற்பத்தி செய்யற நீங்களா, இல்லாட்டி காருகள் அதுகளும் செய்யற நீங்களா?
இல்லை இல்லை, கார் சாமான் அப்படி அந்த ரேஞ்சுக்கு இன்னும் போகல.
ஆ ஓகே ஓகே அண்ணா. சரி அண்ணா, உங்களை கண்டக்ட் பண்ண எப்படி நான் கண்டக்ட் பண்ணலாம்? ஏதாவது வேணும் திங்ஸ் ஏதாச்சும் வேணும்னு சொன்னா.
திங்ஸ் வேணுமெண்டா ஃபோன் நம்பர் இருக்குது போர்டில், இல்லாட்டி எங்களோட நம்பர் இருக்குது, பில் இருக்குது.
ஆ ஆ சொல்லுங்க, பில் நம்பர் ஒன்று சொல்லுங்க.
நம்பர் வந்து சைபர் எழுபத்தி ஏழு இருபத்தஞ்சி தொண்ணூத்தஞ்சு இரு இருநூற்றி எண்பத்தி எட்டு.
எந்த ஒரு பார்ட்ஸ் பிரச்சனை பைக்லயோ ஏதாச்சும் வெஹிக்கிள் ஏதாச்சும் ஒரு பார்ட்ஸ் பிரச்சனைன்னு சொன்னா உங்கள்ட்ட வந்து எடுக்கக்கூடிய மாதிரி தான் இருக்கும்.
எல்லாம் எதுண்டாலும் எடுக்கலாம். வாகன சாமானும் இருக்குது. அவ்வளோ பெருசாண்டு நாங்கள் இப்போ கொஞ்சம் நாட்டம் இல்லை வாகன சாமானில். பைக் சாமான் எடுக்கலாம்.
சரி, ஒரே கடைசியா உங்களுக்கு கேள்வி, இங்க எத்தனை பைக் சரிவரான்னு சொன்ன பைக்கை நீங்க திருப்பி செய்து கொடுத்துருக்கீங்க?
செய்து கொடுத்தேன்னு சொல்லி குறைவு தான். ஏன்டா சரி வராதுன்னு சொல்லி மெக்கானிக்கால கழிச்சா நாங்கள் அதை கலட்டுறது தான் கூட இருக்குது. ஆனால் இது செய்யலாமென்று தோணுச்சண்டா எங்கள்கிட்ட இருக்கிற பார்ட்ஸை போட்டு நாங்கள் செய்து கொடுத்துருக்கோம். இப்போ நாலு அஞ்சு சைக்கிள் இங்கே வந்து கொடுத்துருக்கோம். முதல்ல அந்த கடையில் இருந்தெல்லாம் கொடுத்துருக்கோம்.
ஓகே எல்லாருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு சொன்ன நம்புறேன். யாருக்காச்சும் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றவங்களாம் லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்க. Okay, bye bye, see you.